இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். வைகுண்ட ஏகாதசி என்று பரமபதம் விளையாடுவது ஏன் தெரியுமா? மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி பகவான் திருமாலை நினைத்து உறக்கம் துறந்து கண் விழிக்கும் புனித இரவு. இந்த நாளில் கிராமங்களில் இன்றும் ஒரு ஆன்மீக விளையாட்டு பாரம்பரியமாக நடைபெறுகிறது. பரமபதம் பாம்பு ஏணி விளையாட்டு. பரமபதம் என்றால் என்ன? பரமபதம் என்பது திருமாலின் இருப்பிடமான வைகுண்டத்தை குறிக்கும். பரமபத வாசலை தாண்டிச் சென்றால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த விளையாட்டு வெறும் பொழுதுபோக்கு அல்ல, ஆன்மீக வாழ்க்கையின் சுருக்கமான வடிவம். விளையாட்டின் ஆன்மீக அர்த்தம்: ஏணிகள் நல்ல குணங்கள், தர்மம், கருணை, பக்தி, ஆன்மீக முன்னேற்றம். பாம்புகள் தீய குணங்கள், அகந்தை, ஆசை, கோபம், பாவங்களால் ஏற்படும் வீழ்ச்சி. ஏணியில் ஏறுவது நற்செயல்களின் பலனைச் சொல்கிறது. பாம்பால் கீழே விழுவது பாவத்தின் விளைவுகளை உணர்த்துகிறது. இதுவே மனித வாழ்க்கை. சுகமும் துக்கமும் ஏற்றமும் இரக்கமும் மாறி மாறி வருவது. வைகுண்ட ஏகாதசி அண்ட் பரமபதவாசல். வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாள் கோயில்களில் பரமபதவாசல், சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. இந்த வாசலை தாண்டி செல்வோர் மோட்சம் அடைவார்கள் என்பது நம்பிக்கை. பரமபதம் விளையாட்டு அந்த வாசலை தாண்டி வைகுண்டம் செல்லும் ஆன்மீக பயணத்தின் சின்ன வடிவம். ஏன் இரவு முழுவதும் கண் விழித்து விளையாடுகிறார்கள்? உறக்கம் துறந்து இறைவனை நினைப்பது வாழ்க்கை ஒரு பரீட்சை என்பதை உணர்த்துவது, நல்ல செயல்களின் பாதையில் நிலைத்திருப்பது என்பவற்றை நினைவூட்டவே வருடத்திற்கு ஒரு முறை இந்த புனித நாளில் மட்டும் இரவு முழுவதும் பரமபதம் விளையாடப்படுகிறது. இறுதி ஆன்மீக செய்தி: பரமபதம் விளையாட்டு ஒரு விளையாட்டு அல்ல. அது பகவானின் திருவிளையாடல்களை உணர்த்தும் பாடம். பாவங்களை விட்டு பக்தி பாதையில் நடக்கச் சொல்லும் வழிகாட்டி. மோட்சம் எனும் வைகுண்ட பயணத்தின் நினைவூட்டல். வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருந்து பரமபதம் விளையாடுபவர்களுக்கு பகவானின் அருளால் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை.